டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தையில் என்ன பார்க்க போகிறோம்னா, எரேமியா பத்து. சிலைகளும் உண்மை கடவுளும். இஸ்ரவேல் வீட்டாரே, ஆண்டவர் உங்களுக்கு கூறும் சொல்லை கேளுங்கள். ஆண்டவர் கூறுவது இதுவே: வேற்றினங்களின் வழியை கற்றுக்கொள்ளாதீர், வானத்தில் தோன்றும் அடையாளங்களைக் கண்டு கலங்காதீர். வேற்றினத்தாரே அவற்றால் கலக்கமுறுவர். வேற்றினங்கள் வழிபடும் சிலைகள் வீணானவை. அவை காட்டிலிருந்து வெட்டப்பட்ட மரத்தாலானவை, கைவினைஞர் உளியால் செய்த கைவேலைப்பாடுகள். அவை பொன் வெள்ளியால் அணி செய்யப்பட்டவை, அசையாதபடி ஆணி சுத்தியால் கொண்டு பொருத்த பெற்றவை. அவை வெள்ளரி தோட்டத்துக்கு பொம்மை போன்றவை. அவற்றால் பேச முடியாது, அவற்றை தூக்கி கொண்டுதான் செல்ல வேண்டும். அவற்றால் நடக்கவும் முடியாது. அவை நன்மையும் செய்யா, தீமையும் செய்யா. அவற்றைக் கண்டு அஞ்ச வேண்டாம். ஆண்டவரே, உமக்கு நிகர் யாரும் இல்லை. நீர் பெரியவர், உமது பெயர் ஆற்றல் மிக்கது. மக்களினங்களின் மன்னரே, உமக்கு அஞ்சாதவர் யார்? அரசுரிமை உமதே. வேற்றினத்தாரின் ஞானிகள் அனைவரிலும் அவர்களின் அரசுகள் அனைத்திலும் உமக்கு நிகர் யாரும் இல்லை. அவர்கள் மூடர்களுள் முட்டாள்களுமாய் உள்ளனர். அவர்களது போதனையின் பொருளாம் சிலைகள் மரக்கட்டைகளே. தர்சீசிலிருந்து வெள்ளித் தகடுகளும் ஊபாசிலிருந்து பொன்னும் வந்து சேர்கின்றன. அவை கைவினைஞரின் வேலைப்பாடுகள், பொற்கொல்லனின் கைத்திறனால் ஆனவை. ஊதா கருஞ்சிவப்பு உடைகளை கொண்டவை. அவை எல்லாமே தேர்ச்சி பெற்ற கைவினைஞரின் கைவேலைப்பாடுகள். ஆனால் ஆண்டவரே உண்மையான கடவுள், அவரே வாழும் கடவுள், என்றும் ஆளும் அரசர். அவர் வெஞ்சினம் கண்டு நிலம் நடுங்கும். அவர் கடுங்கோபத்தை வேற்றினத்தார் தாங்கிக் கொள்ளார். நீர் அவர்களுக்கு இவ்வாறு கூறு: விண்ணையும் மண்ணையும் உருவாக்காத அந்த தெய்வங்கள் மண்ணின் மீதும் விண்ணின் கீழும் இல்லாதொழியும். அவரே தம் ஆற்றலால் மண்ணுலகை படைத்தார். தம் ஞானத்தால் பூவுலகை நிலைநாட்டினார். தம் கூர்மதியால் விண்ணுலகை விரித்தார். அவர் குரல் கொடுக்க வானத்து நீர்த்திரள் முழக்கமிடுகிறது. மண்ணுலகின் எல்லையினின்று மேகங்கள் எழச் செய்கிறார். மழை பொழியுமாறு மின்னல் வெட்டச் செய்கிறார். தம் கிடங்குகளினின்று காற்று வீச செய்கிறார். மனிதர் யாவரும் மூடர்கள், அறிவிலிகள், கொள்ளர். எல்லோரும் தம் சிலைகளால் இகழ்ச்சியுற்றனர். அவர்களின் வார்ப்பு படிமங்கள் பொய்யானவை. அவற்றுக்கு உயிர் மூச்சே இல்லை. அவை பயனற்றவை, ஏளனத்துக்குரிய வேலைப்பாடுகள். தம் தண்டனையின் காலத்தில் அவை அழிந்துவிடும். யாக்கோபின் பங்காய் இருப்பவரோ இவற்றை போன்றவர் அல்லர். அவரே அனைத்தையும் உருவாக்கியவர். அவரது உரிமை சொத்தாக்கிய இஸ்ரவேல் இனத்தை உருவாக்கியவரும் அவரே. படைகளின் ஆண்டவர் என்பது அவர் பெயராம். நாடு கடத்தப்படவிருத்தல். முற்றுகையிடப்பட்டவனே, தரையில் கிடைக்கும் உன் பொருட்களை மூட்டையாக கட்டு. ஏனெனில் ஆண்டவர் கூறுவது இதுவே: நாட்டில் வாழ்வோரை இத்த தருணத்தில் வீசி எறிவேன். அவர்கள் என்னை கண்டுணருமாறு அவர்களுக்கு துன்பம் வருவிப்பேன். ஐயோ, நான் நொறுங்குண்டேன், என் காயம் கொடியது. நானோ உண்மையில் இது ஒரு நோய், நான் இதை தாங்கியே ஆக வேண்டும் என்று எண்ணிக்கொண்டேன். என் கூடாரம் அழிக்கப்பட்டது, அதன் கயிறுகளெல்லாம் அறுத்தெறியப்பட்டன. என் மக்கள் என்னை விட்டு சென்று விட்டனர், அவர்கள் இங்கு இல்லை. என் கூடாரத்தை மீண்டும் எழுப்புவார் எவரும் இலர், அதன் திரைகளை கட்டுவார் யாரும் இலர். ஏனெனில் மேய்ப்பர்கள் மூடர்களாய் இருந்தனர், அவர்கள் ஆண்டவரை தேடவில்லை.
எனவே அவர்கள் வாழ்வு வளம் பெறவில்லை. அவர்களின் மந்தைகள் எல்லாம் சிதறிப்போயின. குரல் ஒலி ஒன்று கேட்கின்றது, அது அண்மையில் ஒலிக்கின்றது. வடக்கு நாட்டிலிருந்து பெரும் கொந்தளிப்பு எழுகின்றது. யூதாவின் நகர்கள் பாழாக்கியுள்ள நரிகளின் வலையாகப் போகின்றன. ஆண்டவரே, நான் அறிவேன். மனிதர் செல்ல வேண்டிய வழி அவர்களின் கையில் இல்லை. நடப்பவன் காலடி போக்கும் அவர்களின் அதிகாரத்தில் இல்லை. ஆண்டவரே, உம் சினத்திற்கு ஏற்ப அன்று, உம் நீதிக்கு ஏற்ப என்னை திருத்தியருளும். இல்லையேல் நான் ஒன்றுமில்லாமை ஆகிவிடுவேன். உம்மை அறியாத வேற்றினத்தார் மேலும் உம் பெயரை சொல்லி மன்றாடாத குடும்பத்தார் மேலும் உம் சீற்றத்தை காட்டியருளும். ஏனெனில் அவர்கள் யாக்கோபை விழுங்கிவிட்டார்கள், விழுங்கி முற்றிலும் அழித்து விட்டார்கள். அவர்கள் குடியிருப்பையும் பாழாக்கி விட்டார்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.